பல்லவ மன்னவர்கள் குடைவரை கோயில்களையும் ஒற்றை கோயில் ஒற்றைக்கல் கோயில்களையும் கட்டுமான கோயில்களையும் உருவாக்கினர். கட்டிட கலைஞர்களும் சிற்பிகளும் ஓவியர்களும் தங்கள் கைவண்ணத்தை காட்டினர். மகேந்திரன் காலம் தொட்டு பல்லவர் வளர்ச்சி அடைந்திருப்பதை அவர்களின் கோயில் சிற்பங்களும் கோயில்களும் காட்டுகின்றன. ராசராசன் எழுப்பிய தஞ்சை பெரிய கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் சோழர்கள் கட்டிடக்கலைக்கு சான்று. கட்டிடக்கலையை காட்டிலும் சிற்ப சிறப்பு வாய்ந்தது சிற்பக்கலை. சிற்பக்கலைக்கு அடிப்படை நடுகல் வழிபாடு. முதலில் மண்ணை பிசைந்து உருவங்களை அமைத்தனர். பின்னர் அவற்றை சுடுதல், வண்ணம் தீட்டுதல் ஆகியவற்றை கொண்டு வடித்தனர். மரத்தால் செய்யப்பட்ட பாவைகள் கலைக்கு அடியூற்றாக விளங்கின. பொறி அமைத்து இயங்கும் மரப்பாவைகள் உருவாக்கப்பட்ட தொழில் திறத்தை பொறிசெய் புனைப்பாவை போல என வரும் கலித்தொகை வரியில் அறிகிறோம். நல்லறக்கு மெழுகும் நலம் சான்றன அல்லனவும் அமைத்தாங்கி ஏழு நாளினுள் செல்வதோர் மாமையில் செய்தன்ன அன்றே என சீவக சிந்தாமணி கூறுகிறது. மரத்தால் மயில் வடிவத்தில் விஞ்ஞான நுட்பத்துடன் எழு எழும்பி பறக்கவல்ல மரப்ப மயிர் பொறி ஏழு நாட்களில் செய்யப்பட்டது. வியர்ப்புக்கு உரியதாம். செல்வந்தர்கள் வாழும் ஏழு நிலை மாடங்களில் உலோகத்தால் ஆன பாவை விளக்கு வைக்கப்பட்டிருந்தது என முல்லைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிற்ப உருவங்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். தெய்வ திருவுருவங்கள், இயற்கை திருவுருவங்கள், கற்பனை உருவங்கள், பிரதிமை உருவங்கள். தமிழகத்தில் உள்ள செப்பு திருமேனிகளுள் எழில்மிக்கவை சோழர் மனைவி செம்பியன் மாதேவி செய்தளித்தவை. தெய்வ திருவுருவங்கள் தெய்வ திருவுருவங்கள் திருவுருவங்கள் குகை கோயில் சிற்ப சுவர். இயற்கை உருவங்கள் மாமல்லத்து சிறு மாமல்லபுரத்து சிற்ப சுவர், கிருஷ்ணாபுர கோயில் சிற்பம். இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், பிரதிமை உருவங்கள். ராஜராஜ சோழன், திருவள்ளுவர். ஓவியக்கலை. சிற்பக்கலையோடும் கட்டிடக்கலையோடும் ஓவியக்கலை தொடர்புடையது என்பதை ஓவத்து அன்ன உருகெழு நெடுநகர் என்று பதிற்றுப்பத்து கூறுகிறது. ஓவியங்கள் ஐந்து வகைப்படும். குகை ஓவியம், பாறை ஓவியம், சுவர் ஓவியம், துகில் ஓவியம், கோட்டோவியம். குகை ஓவியம், அஜந்தா ஓவியம். பெண்ணின் பல்வேறு மனநிலைகளை அழகிய தோற்றங்களையும் தீட்டியுள்ளதே இந்திய ஓவியக்கலையின் சிறப்புக்கு எடுத்துக்காட்டு. பாறை ஓவியம். திருப்பரங்குன்ற கோயிலை சார்ந்த சித்திர மாடம் ஒன்று இருந்ததை நின் குன்றது ஏழு தோழில் அம்பலம் என்று பரிபாடல் வரிகள் உறுதி செய்கின்றன. சுவர் ஓவியங்கள். சுவரில் வரைவன சித்திரம் எனப்பட்டது. பெண் உருவம் சுவரோவியமாக தீட்டப்பட்டிருந்ததை புனை சுவர் பாவை என்று நற்றிணை நவில்கின்றது. துகில் ஓவியங்கள். படாம் துணி துணி மீது தீட்டப்பட்ட ஓவியங்கள் படம் எனப்பட்டன. யாழின் உரையில் அழகிய ஓவியம் தீட்டப்பட்டிருந்ததை சித்திரப்படம் என்று அழைத்தனர். சிலம்பு சிலப்பதிகாரம். நாடக மேடைகளில் வரும் திரை சீலைகள் சீலைகளில் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன என்பதை சிலம்பு செப்புகின்றது. மாதவி கோவலுடன் இருந்த கூடாரத்தின் திரைகளில் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்ததை ஓவிய எழினி என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார்.
கோட்டோவியங்கள். கோட்டோவியங்கள் புனையா ஓவியம் எனப்படும். பெண்ணொருத்தி அழுக்கேறிய ஆடையுடன் காணப்பட்ட நிலைமையை புனையா ஓவியம் போன்று இருந்தது என்று நெடுநல்வாடை நவில்கின்றது. சங்க காலத்தில் மகளிர் மார்பிலும் தோளிலும் கொடியை போல கோட்டோவியமாக வரைந்து ஒப்பனை செய்து கொண்டனர். தொய்யில் எழுதி கொண்டனர். குகை ஓவியம், இதுவும் குகை ஓவியம், பாறை ஓவியம், சுவர் ஓவியம், துகில் ஓவியம், கோட்டோவியம். ஆடற்கலை. ஆடற்கலைகளில் பல இந்த காலத்தில் மறைந்துவிட்டன. அவற்றை பற்றி சங்க இலக்கியத்தில் குறிப்புகளை காண்கிறோம். தொடக்க காலத்தில் ஆடற்கலையை கூத்துக்கலை என்றே குறிப்பிட்டனர். கூத்துக்கலை பற்றி கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாணினி என்னும் வடநூல் ஆசிரியர் செய்த அஷ்டத்தியாயி என்ற இலக்கண நூலில் கூறியுள்ளார். மறைந்து போன பழமையான ஆடல்களில் பெயர் பெற்றவை பதினோரு ஆடல். அவை அல்லிக்கூத்து, கண்ணபிரான் யானையுடன் போர் செய்து அதனை கொன்றதை காட்டும் ஆடல். கொடுகொட்டி, சிவபெருமான் முப்புறம் எரித்த போது கைகொட்டி நின்று ஆடிய ஆடல். குடைக்கூத்து, முருகன் தன் குடையை முன்னே சாய்த்து நின்றாடியது குடைக்கூத்து. துடியாடல், முருகப்பெருமான் சூரபத்மனை வென்று கடலை அரங்கமாக கொண்டு உடுக்கை கொட்டி ஆடிய கூத்து. கடையக்கூத்து, வாணனுடன் அவனுடைய மனைவி உழத்தி உருவத்தோடு ஆடிய கூத்து. பேடாடல், காமன் தன் மகனை மீட்பதற்காக பேடி உருவம் கொண்டு வாணனுடைய நகரத்தில் சென்று ஆடிய ஆடல். மரக்காலாடல், கொற்றவை தன் எதிரிகளின் வஞ்சனையால் அவளை வெல்ல பாம்பு தேள் முதலியவற்றை புகவிட அவற்றை மரக்காலினால் உழக்கி ஆடிய ஆடல். பாவை கூத்து, போர் செய்வதற்கு வந்த அவுணரை மோகித்து அவர்கள் விழுந்து இறக்கும்படி திருமகள் ஆடிய கூத்து. குடக்கூத்து, கண்ணபிரான் தன்னுடைய பேரனை சிறைமீட்பதற்காக அவுணரச நகரம் சென்று குடங்களை கொண்டு ஆடியது. பாண்டரங்கம், சிவபெருமான் திரிபுரத்தை எரித்த பின்னர் தேர்ப்பாகனாக இருந்த நான்முகன் காண ஆடியது. மல்லாடல், கண்ணன் வாணன் என்பவனுடன் மற்போர் புரிந்து அவனை கொன்றதை காட்டும் கூத்து. இவற்றை சிலப்பதிகாரம் கூறுகிறது. இதை தவிர்த்து குரவை கூத்துகளும் ஆடப்பட்டன. பரதநாட்டிய கலை தொன்று தொட்டு சிறப்படைந்திருக்கிறது. இசைப்பாட்டுடன் இணைந்து இந்த நாட்டியம் ஆடப்படுகிறது. பாட்டின் பொருளுக்கு பொருந்த அபிநயம் காட்டி பாவகம் போன்ற ஆடப்படுவது இந்த கலை. அடியாருக்கு நல்லார் உரைமேற்கோள் சிலம்பு அரங்கேற்ற காதை. பல்லவர் காலத்தில் இசையும் நடனமும் சமயத்துடன் சமயத்தின் உறுப்புகளாக ஒட்டி உறவாடி வளர்ந்தன. கிபி ஏழாம் நூற்றாண்டில் பெரும் கோயில்களில் அடிகள்மார் இருந்து இசை நடனம் ஆகிய கலைகளை வளர்த்தனர் என்பதை திருஞான சம்பந்தர் பாடல்கள் உணரலாம். பல்லவ மன்னர்கள் இசையுடன் நடனத்திலும் ஆர்வம் காட்டினர். வைகுந்த பெருமாள் ஆலயத்தில் இரண்டு ராசதர்பார் நடனங்களுக்கு சான்று உள்ளது. இதில் ஆடவரும் பெண்டிரும் பங்கேற்றனர். பழங்காலத்திலே ஆடற்கலை செம்மையாகவும் நன்றாகவும் வளர்க்கப்பட்டது. பரதநாட்டியம் இசை கல் மனத்தையும் கரைய செய்து அன்பு கொள்ள செய்யும் ஆற்றல் படைத்தது இருந்தது இசைக்கலை. ஆற்றலை கல்வரது சினத்தையும் ஆறலை கள்வரது சினத்தையும் அவிர்த்து தவிர்த்து அவர்களிடத்தில் உள்ள மரத்தை போக்கி அவர் கொண்ட படைக்கலங்களையும் கைவிடும்படி செய்ய வல்லது யாழிசை. இசை கருவிகள் பல அந்நாளில் வழக்கத்தில் இருந்தன. அவையாவன யாழ், குழல், முழா, முழவு, தன்னுமை, முரசு, பறை, ஆகுலி, மலைப்படு, பதலை, கிணை, தடாரி, துடி, மத்தரி, எயிலரி, வயிர், கோடு, தூம்பு, சங்கு முதலியன. இவற்றை பல சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இசை ஏழு வகைப்பட்ட ஓசை அமைதியை உடையது. இவை ஒவ்வொன்றும் வலிவு, மெலிவு, சமம் எனும் மூன்று தான பேதத்தால் இருபத்தி ஓர் வகைப்படும் என்று புறநானூறு இயம்புகிறது. பல வகையான ஓசை அமைதியை பண் என்பர். காலத்திற்கும் பாடும் பொருளுக்கும் ஏற்ப பண்கள் மாறுபடும் என்பதை இலக்கியங்கள் புலப்படுத்துகின்றன. இசையை சுவைப்பதும் நாடகம், கூத்து போன்றவற்றை கண்டு மகிழ்வதும் சோழர் காலத்து உயர்குடியினரின் பொழுதுபோக்காகும். அக்காலம் முதல் தமிழர் இசையை வளர்த்து வந்தனர். யாழ் வாசிப்பதிலும் இசை பாடுவதிலும் நாட்டியம் ஆடுவதிலும் சிறந்தவர்களுக்கு பட்டங்களை வழங்கி மேன்மைப்படுத்தினார்கள். இசைக்கலை நாட்டிய கலைகளில் தேர்ந்தவர்களுக்கு தலைக்கோலி என்னும் பட்டமும் தலைக்கோல் பரிசும் வழங்கப்பட்டன. இசைக்கருவிகள். ஆடை அணிகளை தேர்ந்தெடுக்கும் கலை. ஆடை குறிக்கும் பெயர்கள் உடை, ஆடை, அருவை, துகில், கலிங்கம் முதலிய பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளன. காலத்திற்கேற்ப வெவ்வேறு வகையான ஆடைகளை அணிவதும் அக்காலத்தில் உண்டு. மகளிர் பகற்காலத்தில் தாம் அணிந்த பட்டாடை நீக்கி இரவில் வெண்மையான மென்மையான உடைகளை அணிந்தனர் என்பது பட்டு நீ நீக்கி துகில் எடுத்து என்று கூறுகிறது. நீராடும் போது அதற்கென தனி புடவைகளை கட்டிக்கொள்வதும் உண்டு. புட்டகம் பொருந்துவ புனைகுவோரும் என்று பரிபாடல் காணும் செய்தி. புட்டகம் என்பது நீராடுவதற்குடைய புடவை குறிக்கும். சங்க காலத்தில் இடையில் மேகலை அணிந்து அதன் மேல் பூந்துகிலை சுற்றி கொண்டனர். பிறங்கிய முத்திரை முப்பத்திருகால் நிறங்கிலர் பூந்துகில் நீர்மையின் உடியி என்று சிலம்பு கூறுகிறது. பெண்டிர் தம் உடம்பை துணியால் போர்த்து கொள்வதும் உண்டு. புனைய நறுமலர் ஆடை போர்த்து என்று சிலம்பு கூறுகிறது. அக்காலத்தில் ஆடைகள் நேர்த்தியும் அழகும் பற்றிய பல குறிப்புகள் கிடைக்கின்றன. கண்ணுக்கு புலப்படாத மெல்லிய இழைகளால் ஆடி ஆடை நெய்யப்பட்டது. அழகிய பூந்தொழில் செய்யப்பட்டிருந்தது. பாம்பின் சட்டையைப் போல அவ்வளவு மென்மையாக ஆடை விளங்கிற்று. நோக்கு நுழைகல்லா நுண்மை பூங்கணிந்து அறவுரி என்ன அருவை நல் என்று.